ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. கண்களில் ஒளியாகி, கருத்தினில் பொருளாகி, எண்ணமதில் நினைவாகி, இதயமதில் அன்பாகி, என் உடலுக்கு துணையாகி, என் உள்ளத்தில் நிறைவாகி, என் செயல் யாவும் உனதாகி, என்னை நடத்தும் வழியாகி, என்னுள்ளே நீயாகி, உன்னாலே நானாகி, என்னை ஆளுகின்ற தேவனாகி, என் குருநாதனின் தாளே போற்றி, என் குருநாதனின் தாளே போற்றி. இன்று நாம் பார்க்கப்படக்கூடிய பதிவு என்னவென்றால், சித்தர்கள் பாதையில் பயணிக்கும் போது கடைபிடிக்க வேண்டிய ஒழுக்க நெறிமுறைகள். அது திருவள்ளுவருடைய அறத்தை நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அதாவது மிக முக்கியமான மிகப்பெரிய அறமாக கருதப்படுவது மனிதன் சைவமாக இருக்க வேண்டும். சித்தர்கள் பாதையில் வரும்போது அவன் கண்டிப்பாக அசைவ உணவுகளை தவிர்த்துவிட்டு எவ்வுயிரும் தம்முயிர் போல் என்று பேணக்கூடிய தன்மை உள்ளவனால் மட்டும்தான் அகஸ்தியர் பாதையில் வர முடியும். ஒரு பக்கம் அதர்மமாக அசைவ உணவுகளையும் சாப்பிட்டு கொண்டு ஒரு பக்கம் சித்தர்கள் வழிபாடு பண்ணுவது என்பது ஓட்ட ஜல்லடையில் தண்ணி பிடிக்கிற மாதிரி. இன்னைக்கு மனிதர்கள் என்ற நாமெல்லாம் எவ்வுயிரும் தம்முயிர் போல் என்று இல்லை என்றால் மனிதனுடைய வாழ்க்கை நெறிமுறையானது தடம் புரண்டுவிடும். இயற்கை உணவுகளை சாப்பிடுவதனால் உள்ள நன்மைகள் நமக்கு தெரியாதது அல்ல. சித்தர்கள் கற்காலத்தில் மனிதன் மிருகங்களை வேட்டையாடி அந்த உணவு இறைச்சியை உண்டு வாழ்ந்து வந்த காரணத்தினால் சித்தர்கள்லாம் தவம் இருந்து நமக்காக படைக்கப்பட்ட உணவு தான் இந்த அசைவம் அல்ல, இந்த சைவம். அதாவது தாவரங்கள், தாவரம். இறைவா, மக்கள் நன்னெறிப்படுத்தி அவர்களெல்லாம் உண்ணும் உணவை மாற்றி அமைக்க வேண்டும் என்று சித்தர்கள் தவமிருந்து பெற்ற வரம்தான் தாவரம். நாம் எல்லாம் தாவர உண்ணிகளே. இப்போ அசைவம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, முட்டையை சாப்பிட்றான் மனுஷன், கோழி சேவலை சாப்பிட்றான், ஆடை சாப்பிட்றான், மாடை சாப்பிட்றான், ஈவன் மனுஷனையும் சாப்பிட்றான். அப்போ இது உங்களுக்கு புதிதான தகவலாக இருக்கும். ஒரு பக்கம் நான் இறைவனையும் வழிபாடு பண்ணுவேன், அதே சமயம் இறைவனுடைய படைப்பான உச்சகட்ட உயிருடைய உயிர் துடிக்க துடிக்க ஒரு மிருகத்தையோ அல்லது ஒரு பறவையோ வெட்டி உண்ணு சாப்பிடுவேன். அது கொன்றால் பாவம், தின்றால் போகுமா? யாரோ கொன்னது நீ சாப்பிடும்போது அந்த பாவம் போயிடும். அவனுக்கு பாவம் போகும், உனக்கு பாவம் போகுமா? அப்போ இந்த உலகத்தில் சைவமாக எவன் ஒருத்தவன் இருக்கானோ அவன் மட்டும்தான் நன்னெறியிலையும் எந்த வியாதியும் இல்லாமல் இறை வழிபாட்டில் செல்ல முடியும். இது சத்தியம். அப்போ இதே நம்ம இந்தியாவில் ஹெட் ஹண்டர்ஸ்னு இருக்காங்க. ஒரு சில மாநிலங்களில் ஆதிவாசிகள் அந்த பக்கம் மனிதன் போனால் அவனை பிடிச்சி கொன்று சாப்பிட்டுட்டு மண்டை ஓட போட்டுருவான். நம்ம எப்படி முட்டையை சாப்பிட்டுட்டு முட்டை தோலை போடுறோம், சேவல் இந்த மாதிரி மிருகம் நம்ம பார்க்கக்கூடிய நம்ம கூடயே வளர்த்த ஒரு பிராணியை உண்டு அதனுடைய எலும்பு துண்டுகள்லாம் போடுறோம் குப்பையில். அப்போ ஏன் இதை கடுமையாக சுவாமி மனிதர்களுக்கு எச்சரிக்கிறாங்க அப்படின்னா, அசைவம் என்பது மனிதனுக்காக படைக்கப்பட்டது அல்ல. இப்போ ஐயனார் இருக்கார், முருகப்பெருமான் இருக்காங்க, வசிஷ்டர் இருக்காங்க. அவங்கவுங்களுடைய வாகனங்கள், அவங்கவுங்களுடைய தெய்வம் பூஜிக்கக்கூடிய ஒரு தெய்வங்கள். இது எப்படின்னா தெய்வத்தையே சாப்பிட்ற மாதிரி. அப்போ புலால் மறுத்தல் என்பது மிகப்பெரிய அறம், புலால் உண்ண மாட்டேன் என்பது மிகப்பெரிய சத்தியம். அவர்கள் மட்டுமே அகஸ்தியர் பாதையில் வரக்கூடிய தகுதியானவர்கள். இதுதான் சத்தியம். திருவள்ளுவருடைய இந்த அதிகாரங்கள், அதாவது அறத்துப்பாலில் உள்ள மிக முக்கியமான அதிகாரம் என்ன என்றால் புலால் மறுத்தல், கொல்லாமை. அப்படி இருக்கவங்க மட்டும்தான் துறவற வாழ்க்கை இல்லறத்துலேருந்தே வாழ முடியும். மீதி எல்லாரும் ஒரு பக்கம் நான் சாமியும் கும்பிடுவேன், ஒரு பக்கம் அசைவும் சாப்பிடுவேன் அப்படின்னா அதில் ஒரு பிரயோஜனமும் கிடையாது. ஹரி ஓம். ஓம் அகத்தீசாய நமக.